ஐபிஎல் டோர்னமெண்ட்ல ராஜஸ்தானும் கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணியும் மோத போறாங்க. ஜெய்ப்பூர்ல நடந்த 5 மேட்சஸ்ல பஞ்சாப் இது வரைக்கும் ஜெயிச்சதே இல்லை. பால் டேம்பரிங் விவகாரத்தில் ஒரு வருட தடைக்கு அப்புறம் ஸ்டீவ் ஸ்மித் திரும்பவும் ராஜஸ்தான் டீம்ல இணைஞ்சிருக்காரு. இது அந்த டீமுக்கு கூடுதல் பலம். பங்களாதேஷ் பிரீமியர் லீக்ல விளையாண்ட ஸ்டீவ் ஸ்மித் முழங்கையில காயமடைஞ்சதால விலகினாரு. வேர்ல்டு கப்புக்கான ஆஸ்திரேலியன் டீம்ல இடம் பெற ஸ்டீவ் ஸ்மித்துக்கு ஐபிஎல் இப்போ ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. ராஜஸ்தான் ராயல்ஸை பொறுத்த வரைக்கும் Rahane, Steve Smith, Jos Buttler, Sanju Samson, Ben Stokes மாதிரியான ஆட்கள் பேட்டிங்ல கலக்குவாங்க. பவுலிங்ல Jaydev Unadkat, Dhawal Kulkarni, Varun Aaron, Jofra Archer, Ish Sodhi மாதிரியான ஆட்கள் பவுலிங்ல கலக்குவாங்க. இங்கிலாந்து வீரர்களான பென் ஸ்டோக்ஸும் ஜோஸ் பட்லரும் ஏப்ரல் 25க்கு அப்புறம் ஐபிஎல் சீரீஸ்ல கலந்துக்க மாட்டாங்க. அதே மாதிரி பஞ்சாப் டீமை பொறுத்த வரைக்கும் அதிரடி மன்னனான கிறிஸ் கெயில் இருக்காரு. அவரோட KL ராகுல், சாம் கரன், நிக்கோலஸ் பூரான், மயங்க் அகர்வால்லாம் இருக்காங்க. பஞ்சாபுடைய பவுலிங்ல அஸ்வின், ஷமி, வருண் சக்கரவர்த்தி, ஆண்ட்ரூ டை, முஜிபுர் ரஹ்மான், டேவிட் மில்லர்லாம் இருக்காங்க. ரெண்டு டீமோட ப்ரெடிக்டபிள் பிளேயிங் லெவனை பார்க்கலாம். ராஜஸ்தான்ல Rahane, Jos Buttler, Steven Smith, Sanju Samson, Ben Stokes, ராகுல் திரிபாதி, ஸ்ரேயாஸ் கோபால், கிருஷ்ணப்பா கௌதம், ஜோஃப்ரா ஆர்ச்சர், ஜெயதேவ் உனட்கட், தவால் குல்கர்னி அல்லது வருண் ஆரோன் விளையாடுவாங்க. பஞ்சாபுடைய predictable playing 11 Chris Gayle, KL ராகுல், Mayank Agarwal, Karun Nair, Mandeep Singh, Sam Curran, Ravichandran Ashwin, Varun Chakravarthy, Andrew Tye, Mohammed Shami மற்றும் முஜிபுர் ரஹ்மான் விளையாடுவாங்க. ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் ரெண்டு டீமுமே இது வரைக்கும் 17 தடவை மோதிருக்காங்க. அதுல ராஜஸ்தான் டீம் அதிகபட்சமா 10 தடவை ஜெயிச்சிருக்காங்க. பஞ்சாப் அணி 7 தடவை ஜெயிச்சிருக்காங்க. இந்த மேட்ச் சொந்த மண்ணில் ராஜஸ்தான்ல நடக்கிறதால அந்த டீமுக்கு மிகப்பெரிய பலம். அதே நேரத்துல பஞ்சாப் டீமுக்கு ஒரு சவால் காத்திருக்கு. இது வரைக்கும் ஜெய்ப்பூர்ல நடந்த 5 மேட்சஸ்ல கிங்ஸ் லெவன் பஞ்சாப் டீம் ஜெயிச்சதே இல்லை. இந்த நிலை மாறுமான்னு எதிர்பார்க்கலாம்.